தலைவர் Rajinikanth அவர்கள் என்றைக்குமே சொல்கிறத தான் செய்வாங்க, செய்கிறத தான் சொல்லுவாங்க. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தலைவர் Rajinikanth அவர்கள் சார்பாக ஒரு அதிரடியான அறிவிப்பு ஒன்று வெளியாக இருந்தது. அது என்ன அறிவிப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, தலைவர் Rajinikanth அவர்களுடைய ரசிகர்களில் ரொம்பவே கஷ்டப்படுற ரசிகர்கள் இருக்காங்கல்ல, பொருளாதார ரீதியாக ரொம்ப கஷ்டப்படுற ரசிகர்களை தேர்ந்தெடுத்து அவங்களோட பிள்ளைகளோட படிப்பு செலவை தலைவர் ஏற்றுக்க போகிறார் அப்படிங்கிற செய்தி தான் வெளியாக இருந்தது. முதற்கட்டமாக இப்போ பல ரசிகர்களோட பிள்ளைகளின் படிப்பு செலவை தலைவர் ஏற்றுக்கிட்டு இருக்காங்க. rajinikanth foundation மூலமாக இந்த விஷயங்கள்லாம் இப்போ நடந்திருக்கு. முதல் கட்டமாக பார்த்திங்கன்னா மதுரை, கரூர், சென்னை ஆகிய மாவட்டங்களைச் சேர்ந்த தலைவரோட ரசிகர்களோட பிள்ளைகளுக்கு கல்லூரி கட்டணம் முழுவதும் செலுத்தப்பட்டிருக்கு. இதில் பயன்பெற்ற தலைவரோட ரசிகர் ஒருத்தர் சோசியல் மீடியாவில் ஒரு போஸ்ட் ஒன்று பண்ணியிருந்தாங்க. அதில் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எனது அன்பு மகள் பி ஜெகதா 2ஆம் ஆண்டு பிகாம் படிக்கிறாங்க. கல்லூரி கட்டணம் 80,000 முழு தொகையை நேரடியாகவே கல்லூரிக்கே, அதாவது SRM Ramapuram வங்கி கணக்கில் rajinikanth foundation மூலமாக செலுத்தினார் அன்பு தலைவர் Superstar Rajinikanth அவர்களுக்கு எங்களது கோடான கோடி நன்றிகள். இதுக்கு உறுதுணையாக இருந்த தென்சென்னை மாவட்ட Rajinikanth ரசிகர் மன்ற நிர்வாகிகளுக்கு நன்றி அப்படின்னு அவர் ஒரு சில பெயர்களையும் குறிப்பிட்டிருக்காரு. தலைவர் என்றைக்குமே உதவி செய்கிறத மற்றவங்களுக்கு காட்டணும் அப்படிங்கிறதுக்காக செய்கிறது கிடையாது. அது மற்றவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கணும், நம்மளுக்கு ஒரு ஆத்ம திருப்தி கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் உதவி செய்கிறாங்க. சத்தமே இல்லாமல் இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் மற்றவங்களாக இருந்தால் இதெல்லாம் இந்நேரம் மீடியாவில் போட்டு அதை பண்ணி இதை பண்ணி அதை பப்ளிசிட்டி ஆக்கியிருப்பாங்க. தலைவரை பொறுத்தவரையும் பப்ளிசிட்டி அவர் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, அது தானாக அவருக்கு தேடி வரும். அதே போல் உதவி செய்கிறதுமே வலது கை கொடுக்கறது இடது கைக்கு தெரியக்கூடாது அப்படின்னு பண்ணிகிட்ருக்கவர் தான் தலைவர் Rajinikanth அவர்கள்.